பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறாவது வசனங்களை வாசிக்கலாம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கிறிஸ்துவின் இனிமையான வாசனையாக நீங்க இருக்க விரும்புகிறீர்களா? எப்படி நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இனிமையான வாசனையாக இருக்க முடியும்? அருமையான தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் உங்களை என்னை வெற்றி சிறக்க பண்ணி என்று சொல்லி அந்த இடத்தில் நாம் வாசிக்கிறோம். எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை. நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை நடக்கும் பொழுது, நீங்களும் நானும் ஜெபிக்கிற ஜெபங்களும் விண்ணப்பங்களும் என் தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய ஜெபங்களும் விண்ணப்பங்களும் தூப வர்க்கமாக அவரிடத்தில் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டு பாருங்களேன், அந்த வாசனையை நம்முடைய ஜெபங்களை அவர் சுகந்த வாசனையை நுகர்ந்து கொள்வாராம். அப்படி நம் அவர் நுகர்ந்து கொள்ளும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மளை அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எல்லா காரியங்களையும் நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அந்த வெற்றி சிறக்க பண்ணும்போது நீங்கள் ஜெபத்தி ஜெபத்திற்கு பதில் வரும்போது அந்த வாசனை கிறிஸ்து இயேசு செய்தார் என்கிற வாசனை உங்கள் மூலம் மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்குள் செல்லுகிறதுங்க. இப்போ ஒரு தைல குப்பி இருக்குது என்று சொன்னால் அந்த தைலத்தை உருவாக்குவதற்கு, அதை ஆயத்தப்படுத்துவதற்கு பூக்களை பயன்படுத்துவார்கள், இல்லை என்றால் செடிகளை கொடிகளை பயன்படுத்துவார்கள். வாசனை என்று சொன்னால், அதாவது அரோமா, அரோமா என்று சொன்னாலே வாசனை. இன்றைக்கு அந்த வாசனை அந்த தைலத்தை ரெடி பண்ண பிறகு அது ஒரு குப்பிக்குள் பாட்டிலுக்குள் அடைக்கப்பட்டு நம்மிடத்தில் கொண்டு வந்து அதை திறக்கும் பொழுது நாம் மட்டும் அந்த வாசனை நுகர்ந்து கொள்வதில்லை, நம்மளை சூழ்ந்திருக்கிறவர்களும் அந்த வாசனை நுகர்ந்து கொள்வார்கள். அப்போ அந்த வாசனையை நுகர்ந்து கொள்ளும் பொழுது அதனுடைய பேரை கேட்கிறார்கள், அது எங்கே உருவாக்கப்பட்டது, எங்கே கிடைக்கும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். அருமையானவர்கள், இதே போலதாங்க நீங்கள் பண்ணின ஜெபங்களும் விண்ணப்பங்களும் தேவனாக சமூகத்தில் சென்ற பொழுது அதை அவர் நுகர்ந்து கொண்டு அதை அவர் உங்கள் மூலமே வாசனை பரவ செய்ய போகிறார். தேவ ஜனமே, முதலில் உங்கள் மூலம் அது வாசனையாக அவர் வெளிப்படுத்துகிறார். பதினைந்தாம் வசனத்தில் அடுத்து நீங்கள் என்னவாக மாறீர்கள், உங்கள் மூலம் அவர் வாசனை வெளிப்படுத்தும் பொழுது ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமா இருக்கிறோம். நீங்கள் அப்படிப்பட்ட வாசனை வீசுகிற பிள்ளைகள் கெட்டு போகிறவர்களுக்கும் நல்லவர்களுக்குள்ளும் நல்லவர்களுக்குள்ளுமாக நற்கந்தமாய் இருக்க போகிறீர்களாம். உங்களை சாட்சிகளாய் வைப்பார் தேவனாகிய கர்த்தர். அடுத்தது பாருங்களேன், நற்கந்தமாய் இருக்கிறதோடு விடலை அவர் அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்களேன், மரண வாசனையாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ள ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருக்கிறோமா. கெட்டு போகிறவர்களுக்கு இந்த நல்ல வாசனை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். கெட்டு போகிறவர்களுக்கு அது எதுவா மாறுகிறதா? தேவனை அறிகிற அறிவு இல்லாமல் இருக்க இருக்குமாயின் அவர்கள் கெட்டு போகிறவர்களுக்கு அது துர்க்கந்தமாய் காணப்படும். கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவு, கிறிஸ்துவை குறித்து நீங்கள் சொல்லும் போது, நீங்கள் கிறிஸ்துவை செய்த நன்மைகளை சொல்லும் போது கெட்டு போகிறவர்களுக்கு அது துர்கந்தமாயிருக்கும். ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கோ ரட்சிக்கப்பட்டவர்களுக்கோ அது ஜீவனுக்கு எதுவான ஜீவ வாசனையாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஜீவ வாசனையாக மற்றவர்களை மாற்றும்படியாக, ஜீவனை உண்டாக்கும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்துவுக்குள் உங்களை வைத்து அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எப்பொழுது என்று சொன்னால், என் தேவன் நம் ஒவ்வொருவரிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிற அந்த சுகந்த வாசனை எதெல்லாம் தெரியுமா? நீங்கள் அவருக்கு நன்றி சொல்ல பொழுது thanks giving, அடுத்தது ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கப்படும் பொழுது மற்றவர்களை, அடுத்தது மற்றவர்களுக்காக பரிந்து பேசும் பொழுது, அடுத்தது நாம் பணிந்து தேவனிடத்தில் நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும் பொழுது, அடுத்ததாக முற்றிலும் தேவனே சார்ந்திருப்பது. நீங்கள் முற்றிலும் தேவனை சார்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அவரிலிருந்து அவர் மூலம் வாசனை வீசுகிறவர்களாய் இருப்பீர்கள். அடுத்தது சீக்கிங் அண்ட் விஸ்டம், ஞானத்தோடு தேவனை தேடும் போது தேவன் கொடுத்த ஞானத்தினால் இல்லையா புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டி எழுப்புகிறார். இப்படி தேவனுக்கு பிரியமானபடி நடக்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ளிருந்து என்ன என்ன வெளிப்படுகிறது? அந்த சுகந்த வாசனை வெளிப்படுங்க. தேவன் உங்களை மற்றவர்களுக்கும் வாசனை வீசுகிற பிள்ளைகளாய் வைப்பார்கள். உங்களையும் அவர் வாசனை உள்ள பிள்ளைகளாய் வைத்திருப்பார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்களும் நான் இருப்போம் என்று சொன்னார். நீங்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் அவருடைய வாசனை உங்கள் மூலம் வீச வைப்பார். நீங்கள் அவரை குறித்து பிரசங்கிக்கும் பொழுதும் அவர் செய்த நன்மைகளை சாட்சிகளாய் சொல்லும் பொழுதும் உங்கள் மூலம் அந்த வாசனை மற்றவர்களுக்கு கடந்து செல்லும். இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்க விரும்ப வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களிடத்தில் இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாசனையா இருக்க வேண்டுங்க. வாசனை உள்ளவர்களா இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்கள், நம்முடைய பிள்ளைகளையும் இதை நாம் போதிப்போம் என்றால், கற்றுக் கொடுப்போம் என்றால், நம்முடைய பிள்ளைகளையும் கிறிஸ்துவுக்குள் வளர்ப்போம் என்றால் அவர்களும் நமக்கு பிறகு கிறிஸ்துவுக்குள் சுகந்த வாசனையா இருப்பார்கள். ஜீவ சுவாசமான வாசனையா இருப்பார்கள். நற்கந்தம் உள்ள வாசனை உள்ள பிள்ளைகளா இருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.